வெறும் 140 ரூபா தானே இந்த சட்டையெல்லாம். 140 ஸ்டார்டிங் பிரைஸ் சொன்னீங்களா அந்த shirt?
Yeah, 140, 140. US Polo, pure cotton, same brand buttons, embroidery, perfect embroidery, and barcode also.
Embroidery. Okay. Tommy.
Yeah, pocket embroidery also and folder also.
Being woman.
Being woman, Gucci, Tommy, yeah. See, matching, matching pocket, shirt and same name box you will get.
உங்கள்கிட்ட நம்ம வந்து இப்போ ஆர்டர் போட்டு துணி வாங்கணும்னா 10% மட்டும் அட்வான்ஸ் கொடுத்துடணும். பார்சல் நம்ம கைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் பாக்கி 90% நம்ம வந்து காசு கொடுத்தா போதும் அப்படிங்கிறாங்க. வணக்கம் பிள்ளை, இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு தாங்க வந்திருக்கோம். டெல்லியில வந்து தாஜ்மஹாலை போயிட்டு சுத்தி பார்த்துட்டு அங்கே வச்சு ஒரு சிக்கன் கிரேவி போட்டு சாப்பிடலாம்னு நினச்சி தான் வந்தேன். போன இடத்துல அங்கெல்லாம் உட்காந்து சமைச்சோம்னா அடிச்சு அப்படியே துரத்தி விட்டுருவாங்களாமா. சரின்னு சொல்லி கிளம்பி அப்படியே வந்துட்டான். இங்கே ஒரு அண்ணன் பார்த்தா தமிழில் பேசுனாங்க. டேய் தம்பி, என்னடா ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு வீடியோ போட்டுட்டு இருக்க, இங்கே வந்து ட்ரெஸ் மார்க்கெட் இருக்கு, போய் ட்ரெஸ் புது புது ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டு வீடியோ போடுறா அப்படின்னாங்க. சரின்னு கிளம்பி வந்து பார்த்தா இங்கே டேங்க் ரோடுன்னு ஒரு இடம் இருக்குங்க. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் ட்ரெஸ் மார்க்கெட் தானம்மா. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கடைக்கு வந்து பார்த்தேன். வந்து பார்த்தோன்னா சட்டை பார்த்தீங்கன்னா Branded சட்டைலாம் பார்த்தீங்கன்னா வெறும் 140 ரூபாயா. என்னால் நம்ப முடியல. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றாலாம் எடுக்க முடியாதம்மா, ஹோல்சேலாக எடுத்துக்கணும் அப்படின்னாங்க. சரி பார்த்தா சர்ஜாந்திர யாருக்காச்சும் நம்ம ஊரில் வந்து ட்ரெஸ்ஸு கடை புதுசாக ஆரம்பிக்கணும் அப்படி இப்படின்னு நினச்சின்னா இங்கே வாங்கிக்கலாம் போல இருக்கு. ஆனால் அவ்வளோ சீப் ரேட்டில் Branded சட்டை தராங்கன்னு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதான் உங்கள்கிட்ட காட்டலமெண்ட்டு ஒரு வீடியோ பாருங்க. பாருங்க எல்லாம் என்னென்ன பிராண்ட் இருக்கு பாருங்க. யூஎஸ் போலோ, அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குசி கிசி அது எல்லாமே Branded சட்டை தானே. நமக்கு கிடைக்க என்னென்ன Branded தெரியுமோ எல்லா Branded சட்டையுமே இருக்குமா. அது வெறும் 140 ரூபாயாங்க. ஏசியாலே பிக்கெஸ்ட் கார்மெண்ட்ஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் ரோடு தானாங்க இந்த டெல்லியில. அதுலயும் பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் ரோட்லேயே மிகப்பெரிய கடைன்னு சொன்னா Cash on delivery. அந்த என்னடா Cash on delivery னா காசு கொடுத்து வாங்கிட்டு போகணுமா அப்படின்னு நான் தான் நினைச்சேன். அப்புறம் மட்டும் அந்த இது கடை பேரே Cash on delivery. சரி வாங்க உள்ள போயிட்டு பார்ப்போம். உள்ள வாங்க போவோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க அண்ணன் தான் இருக்காங்க. நமஸ்தே பையா.
Namaste, welcome bhaiya.
அப்பா வணக்கம்லாம் சொல்றாங்க. இவர் நேம் கியா ஹே?
My name Mohit.
Mohit. பார்த்தீங்களா, மோஹித்துங்கிற நல்ல வேலை தமிழ்ல நல்லா புரியுற மாதிரி வச்சிருக்காங்க. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ப்ரோக்கு வந்து தமிழ் தெரியாது. எனக்கு தமிழை தவிர வேற எதுவுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷை வச்சு ப்ரோ கிட்ட எப்படி வச்சா ஒரு ரீலை ஓட்டுவோம் கொஞ்ச நேரத்துக்கு. Bro, what's brand available?
Bro, I have many brands. You just name it and you will get it.
ஓ, எல்லா பிராண்ட் இருக்குன்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
Yeah, many brands. We anytime you will get 20 to 25, 30, all brands you will get. Just name it. Name the brand which you want.
US Polo, Tommy Hilfiger, Otto.
Just listen. US Polo, Tommy, Gucci, Armani, LP, Allen Solly, all brands.
ah ah
You just name the brand, you will get all brands, bro.
எப்பா தெரியாத பேர்லாம் சொல்றாருப்பா. அதெல்லாம் பிராண்ட் எவ்வளோ ட்ரெஸ்ஸாக இருக்குது பிராண்ட்ல. எப்பாடி
Versace, LV, many, many brands you will get, brother.
I am seeing brand. பார்க்கலாமா?
Yeah.
காட்டுங்க
See, bro. See.
காட்டுங்க.
That's it. This is pure cotton fabric, mill-made fabric, Arvind Mill fabric, okay? Male logo and same pocket embroidery you will get also, okay? Same pocket embroidery and same brand buttons, okay?
oh
You just see it, okay?
ஆமாம், US Polo.
Same brand US Polo and you will get embroidery also on the pocket and with perfect tag and barcode also. See, double stitching.
O, double தையல், Hard colour, நல்லா இது ஸ்ட்ராங்கான colour.
Yeah, hard collar. Cuff also hard, okay? And patti stitching, double stitching. You can see double stitching.
double. Okay ஓகேப்பா.
Yeah, full piece double stitching, okay?
ம்
And extra button also you will get. You will get perfect, perfect kit and wash care also.
Perfect.
Okay.
ஓ, இப்போ எல்லாமே போட்டுருக்காங்களா ஐயா? ப்ரைஸ் என்ன ப்ரோ? எப்பா என்ன
No, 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 no. You will get 270 flat. If you want check, you will get check also. Check, plain, print, flat 270 rupees.
பார்த்தீங்கன்னா 1000 ரூபா போட்டு 999 ரூபா. அதிர்ச்சி ஆயிட்டு, என்னடா அது ரேட்டு கம்மியாக சொன்னாங்க, அதிகமாக இருக்குன்னு. அப்புறமா சொல்றாங்க இது 270 ரூபா தான். இதை தான் நம்ம ஊருக்கே வந்து வாங்கிட்டு போயிட்டு இவ்வளோ ப்ரைஸில் விற்கிறாங்களாமா. தலைவர் சொன்னதை பார்த்து மிரண்டுட்டேன் நானே. பாருங்க, இது வெறும் 270 ரூபா தானங்க. அதுவும் காட்டன் ஷர்ட் பாருங்க, எப்படி டபுள் தையல், அதே Branded ஷர்ட் பார்த்தீங்கன்னா Branded பட்டனு, அப்புறம் உள்ள அந்த லோகோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் அச்சசலாம் அந்த Branded எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குமாமா. 140 ஸ்டார்டிங் ப்ரைஸ் சொன்னீங்களா, அந்த ஷர்ட்லாம் காட்டுங்க.
Yeah, 140 rupees. See, 140. It is not cotton.
140
It is polyester fabric, PC. Yeah, you will get M, L, XL.
polyester fabric.
You will get many different different colors in this quality. You will get also plain also. You will get lining also and check also. I show you some color in 140 rupees. See, this is 140 colors. It is polyester, PC, polyester cotton, not pure cotton. You will get many colors in this quality. You will get 25 colors.
25 colour.
25 colors, yeah, ready. I'm not able to show all colors now. Video goes too long. Okay.
இது மட்டும் இல்லை, பால்மன் பாரிஸ் டிஷர்ட் தான் இப்போ அதிக பேர் போட்டுட்டு இருக்கிறாங்க. பால்மன் பாரிஸ் சட்டை இப்போ அடுத்து நம்ம ஏரியாவில் ட்ரெண்ட் ஆயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே தான் லோடு இப்போ அனுப்பி இருக்கிறாங்க. பாருங்க, பால்மன் பாரிஸ் ஒயிட் கலர்ல பயங்கரமா இருக்குது.
Yes.
This how much?
This is double shoulder, 330 rupees. Yeah.
330 rupees. 350 ரூபா தானங்க இது. 330, அதே 330 ரூபா தாங்க. இங்கே பாருங்க, செம்மையா இருக்குங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம ஊரில் வாங்கினோம்னா சட்டை வந்து ஒரு 500 ரூபா இல்லை 600 ரூபா சொல்லுவாங்க ஒரு சட்டை இப்போ எடுத்தாலே.
See, brother, Balmain Paris. Okay, you will get shining buttons. This is shining button and this is party wear piece, shining piece, party wear piece.
Shining button, shining piece,
Yeah, see, you will get many different. This is double shoulder. You can see it.
double shoulder,
Double shoulder, yeah, double shoulder. Okay, and full sleeve, full hand.
full hand shirt,
Yeah, or you will get different different size. You will get ML, XL also, and you will get double XL, triple XL, 3XL, 4XL also. We just you just tell me, you will get many colors, different different colors you will get, bro.
colours, many colours.
Okay, I show you some different different sample in this quality. Come,
இப்போ என்ன சொல்றாருன்னா, இது எல்லா கலர்லயும் இருக்குதாங்க, எல்லா வகை கலர்லயும் இருக்குதான், எல்லா சைஸ்லயும் இருக்குதான். நமக்கு வேணுங்கிறது இங்கே பாருங்க. இதுலேயே ஒயிட் கலர்லேயே நிறைய நிறைய பிராண்ட் இருக்குங்க.
see, LV,
Alvin
LV brand.
yeah,
பா.
Oh Gucci.
இப்போ அடுத்து பூச்சி பாருங்க.
Gucci,
இதுலேயே பிராண்டட்லேயே பேர் தெரியாத பிராண்ட்லாம் இருக்குது.
Armani Exchange.
ஆஹா, இங்கே பாருங்க, எல்லாமே ஒயிட் கலருங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் பிரியர்கள் இருப்பாங்க. ஒயிட்டு பிளாக் இது மட்டுமே போகிற ஆள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட்லாம் பார்த்தீங்கன்னா அது Branded ஷர்ட்லேயே இந்த மாதிரி ஒயிட் கலர்லாம் பார்த்தோன்னே தூக்கிட்டு போயிடுவாங்க.
You will get many quality, many quality, many different different articles. See the samples. I'm having anytime I'm having 800 samples ready.
எப்போ 800 samples.
800 samples, yeah. See the variety. You will get 100 colors in plain and 100 colors in plain. I'm not telling you, I give you 100 colors. You can see many colors you will get in plain also.
And if you want oversize also is available. All, and we are using all mill-made fabric here. Only mill-made fabric. Arvind Mill, Birla Century Mill, Siyaram Mill, Mafatlal, all mill-made, Siyaram, all mill-made fabric we are using here.
வாங்க கம்புருன்றாரு.
See bro, US Polo.
O, US Polo.
Yeah, all are pure cotton mill-made fabric, okay?
Okay
You will get main logo also. This is poplin loafer, loafer fabric.
okay okay.
Embroidery, perfect embroidery.
Embroidery.
And same buttons, name buttons, same name buttons.
Okay.
And barcode also, scannable.
Barcode. Okay okay okay. அப்போ அடுத்து
Button tag and wash care also. You will get perfect kit. And see, you will get different, different brands.
okay.
Tommy.
Tommy.
Yeah. This is satin fabric, satin fabric, party wear fabric.
Tommy Hilfiger. ஓ, இப்போ இது நல்லா இந்த மாதிரி இருக்குங்க, அப்படியே சாஃப்டாக இருக்கு.
You will get, yeah, satin fabric. See the patti,
பட்டி. Okay.
hard patti.
ம்.
You will get pocket embroidery also and folder also.
Being woman.
Being woman.
Being woman.
Yeah, you will get many, many different, different range, different, different brands. All you will get many quality. Gucci.
ஓ, இது நல்லா இருக்கு. Nice colour.
This is twill fabric.
Dual fabric.
Dual fabric.
Yeah, twill fabric, cotton fabric. See the pattern. See the pattern. This is M size. Our M size is 40, L is 42, XL is 44.
M size.
Perfect size.
Perfect size.
Yeah. See.
அப்பா புள்ளிங்க ட்ரெஸ் வருது.
Tommy, yeah. See, matching, matching pocket, full matching.
Matching pocket.
Perfection you will get. In our goods, you will not get any complaint of threads or color fade or shrinkage. If anything goes wrong, piece to piece replacement guarantee.
அதாவது இந்த ட்ரெஸ்ஸில் வந்து வச்சா தையல் கீழே விட்டுருந்தது, கலர் கலர் போயிடுச்சு அப்படின்னா அவர் அப்படியே வந்து மாற்றி கொடுத்துட்றான் அப்படியே ட்ரெஸ் அப்படிங்கிறாருப்பா.
Come, I show you some more sample. I am not able to show all the sample because video goes too long, too low. Come, I show you some samples.
எப்பா சாம்பிள்ஸே எடுத்து காட்டுறாங்களா நம்ம போட்டே இருக்காங்க.
Yeah. If you want box also, you will get box also.
ஏய்
See, many quality bro, you will get many quality, many quality you will get. See, this is box.
அப்புறம் அடுத்து Box.
Yeah, box you will get.
எப்பா பாக்ஸில் back பண்ணி வந்துருங்க.
If you want box, you will get box also. This box 32 rupees extra you have to pay.
32 rupees
Yeah, yeah, 30 rupees per extra per box.
extra.
See, like this you will get.
Wow,
Shirt and same name box you will get.
பாருங்க, அதே லோகோ பாக்ஸு அதே லோகோ ட்ரெஸ் இருக்குங்கிறாப்புல.
Yeah, and you will have window also to see the color in the box. Okay, you will get many, many different box also, like this and like this, many box you will get.
okay,
Okay, yeah, on name or which brand you suppose which brand you are taking of shirt, you will get same name box also.
இதுல எக்கச்சக்கமான box இருக்காங்க.
Okay, this is 40-40 cotton, pure cotton. Yeah, pure cotton 40-40.
Pure cotton
We are dealing in all pure cotton stuff on and all mill made fabric. See, lining.
helmet fabric.
You will get many quality, many, many different shade, many variety you will get. See, Lining. See contrast, white.
ஏய், nylon fabric.
Linen fabric, yeah. Birla Century Mill fabric. Birla Century Mill.
இப்போ இவங்க காட்டிட்டு இருக்கிறது ஃபுல்லாமே சாம்பிள் பீஸுங்க.
I'm not able to show all the samples. Video goes too long.
Okay,
Yeah, if you want oversize also, I will get over. You will get oversize also. Okay. See,
super.
Perfection you will get, all perfection. Satin fabric, basic design. And we are dealing. I'm doing 90% business in South only. I am having many customers in South, many, many customers in South.
90% பேர் அங்கே தமிழ்நாட்டிலேருந்து தான் வாங்குறாங்களாமா. சவுத் சைட்லேருந்து. சவுத் சைடு டெலிவரி யார் யாரெல்லாம் அங்கே வாங்குறாங்கன்னு தெரியுமா மச்சான்? ஊர் பேர்?
Many, many, many customers. Washermanpet, MC Road, yeah, Paris, yeah, T Nagar, yeah, Erode, Salem, Tiruppur, yeah, Coimbatore, Trichy, Salem, or Cuddalore.
ஏய், MC road, Paris, T Nagar, Erode, Salem, எப்பா Tiruppur, Coimbatore, Trichy, Salem, Cuddalore, எப்பா நம்ம ஊரு.
Yeah, many, many area we are doing. I am having many customers in that area, and we are covering all over India. You just
A so ஏ என்னால் நம்ப முடியல. சென்னையில் பாருங்க, சென்னை விடுங்க, என் ஊரு கடலூர், அப்புறம் சிதம்பரம், இந்த சைட்லாம் ஃபுல்லாக இங்கே தான் வாங்குறாங்க போல இருக்குப்பா. இப்போதான் தெரியுது. ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, எல்லா சைடும் ஃபுல்லாக உங்க பேர் சொல்றாங்க. எப்படி நம்ப முடியல, அவ்வளோ பேர் அங்கேருந்து வாங்குறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் காப்பி இது உங்க ஊர்ல வந்து வாங்கிட்டு போயிட்டு நீங்க வந்து விற்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து பார்க்கறதுக்கு அச்சாசெல்லாம் அப்படியே ஒரிஜினல் பிராண்ட் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து ப்ரீமியம் காப்பி தான் இது. நீங்கள் வாங்கிட்டு போய் சேல் பண்ணீங்கன்னா நிறைய பேர் வாங்குவாங்க. ஏன்னா வந்து இதே பார்க்க ரெண்டுத்துக்கும் அந்த ஒரிஜினல் பிராண்டுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் எதுவுமே கிடையாது. பட்டன்லேருந்து அந்த உள்ள இருக்கிற அந்த எல்லா டபுள் ஸ்டிச்சிங் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குமே தவிர மாற்றமே கிடையாது. இதை வாங்கிட்டு போயிட்டு தான் நம்ம ஊர்ல ஒரு பாக்கெட் கடை கொஞ்சம் பல பழப்பா வச்சுட்டு பிராண்டட்னு சொல்லி கூட ஏமாத்தி வித்தா நம்புவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். வெறும் 140 ரூபாயில ஆரம்பிச்சு வெறும் 350 ரூபாயிலே வந்து சட்டை ரேட்டு முடிஞ்சிருது. அதுலேயே உங்களுக்கு என்னென்ன குவாலிட்டி எந்த ட்ரெஸ் வேணுமாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது நீங்க வந்து 500 ரூபான்னு வித்தா கூட உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். 4 டேஸ் இல்லை 5 டேஸ்க்குள்ள வந்து உங்களுக்கு வந்து டெலிவரி ஆயிடும். கடை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வந்து கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்குங்க, அவங்கள்ட்ட தெளிவா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, டிஸ்கிரிப்ஷன்ல வந்து எல்லா லிங்க்குமே கொடுத்துருக்கேன். கடை address, live location, phone number, WhatsApp number எல்லாமே கொடுத்துருக்கேன். அதுல நீங்க கான்டாக்ட் பண்ணி எனி டீட்டெயில் வந்து அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா அவங்க வந்து சொல்லிடுவாங்க. இல்ல உங்கள்கிட்ட பாத்தீங்கன்னா பேண்ட்டும் இருக்குதாமா. அது வந்து பேண்ட் வந்து வெறும் ஜீன்ஸ் பேண்ட் மட்டும் தான் இருக்கா? என்ன
jeans, yeah, cloud wash, stretch, full stretch,
jeans full stretch. எப்பா எவ்வளோ வேணா இழுத்துக்கலாம்ப்பா, இழுத்து பார்த்துக்குங்கிறாங்க.
yeah, full stretch.
சரி,
Starting range is 420 rupees.
420 பார்த்தீங்கன்னா 420 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதான்.
Yeah, starting. You will get toned also, funky also, and basic also. And if you want oversize, you will get oversize also. Like 38, 40, 42, 44. If you want oversize also, you will get oversize also.
Embroidery
Yeah. Tag, leather patch. This is leather, leather patch.
leather Call
Perfect zip.
Perfect zip.
No problem you will get to do up and down.
எந்த problem அது? Any problem
And if any problem, piece to piece replacement guarantee. You will get many, many variety in jeans also.
piece to piece replacement.
Okay, I show you some samples in jeans. See, many shades. You will get many shade and many variety in jeans also, bro. See, Diesel.
Diesel. Oh Diesel,
Yeah,
Diesel. Oh, Diesel brand.
many range you will get, many brands you will get.
Diesel brand,
This is 480. See the stretch, full stretch.
full stretch.
Yeah, you can feel it. You can do.
இவர் எவ்வளோ வேணா எடுக்கலாமா?
Yeah.
ஏய், என்னப்பா பேண்ட் கிழிஞ்சிட்டு போகணுப்பா.
அதெல்லாம் கிளியாதுப்பா.
You will get embroidery in the belt. You will get embroidery and logo, label also.
embroidery, logo, Supreme.
Okay. And same repeat buttons,
Look like original
இங்கே பாருங்க
same button you will get of the same brand. Okay. And you will get on, you will get pocket astar. This is astar, astar print you will get.
paint.
Yeah. See the logo.
பாரு, ஒரு பிராண்டு காட்டுறாங்க.
Brand name
ஏய் லீ பிராண்டு பாருங்க, leather patch.
Yeah, leather patch, full finishing.
இதே மாதிரி பிராண்டு தான்ப்பா காட்டி ஒரு 850 ரூபா 700 ரூபா அப்படின்னு விற்கிறாங்க.
Get you send hi on WhatsApp. If you want to choose, if you want to do video call, you can do video call also. It depends on you how do you want, would you like to choose the samples. Okay.
Video call வந்தால் என்னென்ன பிராண்ட் இருக்கு, என்னென்ன இது இருக்குன்னு காட்டுறாங்கிறாங்க ஃபுல்லாகவே உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து பேண்ட் வந்து வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து ஒன்லி ஜீன்ஸ் பேண்ட் மட்டும் தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 420 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. உங்களுக்கு பேண்ட்டு ஷர்ட் ரெண்டுமே வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இவங்கள்ட்டே நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். அது மினிமம் பார்த்தீங்கன்னா 30 பீஸ் வாங்கணும். 30 பீஸ் வாங்கினா தான் அது 10% வந்து அட்வான்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபுல் அமௌண்ட் அதுக்கப்புறம் கொடுத்தா போதும் அப்படிங்கிறாங்கப்பா. அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டேமேஜ் இருந்துச்சு இல்லை ஏதாச்சும் கலர் ஷேட் ஆயிடுச்சு அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட், அந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அதுக்கு உள்ள வேற ட்ரெஸ் அப்படியே அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்லயே வந்து கடை ஆரம்பிக்கிறவங்க இல்லை இந்த இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வரப்போகுது, கிறிஸ்மஸ்க்குலாம் நிறைய பேர் வந்து கடை புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைப்பீங்க. இல்லை வந்து துணி ஷாப் இப்போ பைக்லேயே எடுத்துகிட்டு போயிட்டு நிறைய பேர் வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா லாபம் கிடைக்கும். ஓ Christmas dress,
See, Christmas special.
special
ஏய் பாருங்க Christmas special.
Santa Claus
Yeah,
அது என்னப்பா சாண்டா கிளாஸ் பனிலேயே போறாரு. எங்க ஊர்ல பனியே கிடையாது, பார்க்க முடியாது.
this is also pure cotton, and you will get 270 rupees in wholesale.
Pure cotton 270 rupees.
270 rupees.
Yeah, flat 270.
எப்பா இங்க பாருங்க கிளாத்தை பாருங்களா, இதுல உள்ள கலர் கண்டிப்பா போகாது. ஏன்னா இந்த மாதிரி சட்டை நான் ஒன்று வாங்கியிருந்தேன் ஆல்ரெடி இதே கிளாத்ல. ஏன்னா கலர் சுத்தமா போகாது, சூப்பரா இருக்குங்க இது.
சொல்லு.
அப்படியா வெறும் 140 ரூபா தானே இந்த சட்டையெல்லாம்.
இவங்க பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்றாங்களாமா. இது எப்படி டெலிவரி பண்றாங்க என்ன நம்ம இப்போ டீட்டெயில் நம்ம வந்து கேட்டுப்போம். How to delivery all India?
Bro, our shop name is Cash on Delivery. It is in Asia biggest market, Tank Road, Karol Bagh. Nearest metro station, Rajendra Palace and Karol Bagh. You can easily visit my shop. Nearest landmark, Gomaram Sablani Chowk and Tank Road, ICICI Bank. Okay, and you will get all over India cash on delivery available. Attock to Cuttack, Jammu Kashmir to Kanyakumari. We are covering all states. You can book your parcel while giving just 10%. Just giving 10%. If you, so suppose if you take 10,000 rupees goods, okay, you just have to pay, now you just have to pay 1,000 rupees only in starting, and rest 90%, 9,000 rupees while taking the parcel.
இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்கள்ட்ட நம்ம வந்து இப்போ ஆர்டர் போட்டு துணி வாங்கணும்னா நம்ம வந்து 10% மட்டும் அட்வான்ஸ் கொடுத்துடணுமாமா. அதுக்கப்புறம் அந்த ஃபுல் பார்சல் நம்ம கைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் பாக்கி 90% நம்ம வந்து காசு கொடுத்தா போதும் அப்படிங்கிறாங்க. இந்த இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா பிக்கெஸ்ட் மார்க்கெட்டாமா. அதுவும் வந்து ஜம்மு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இவங்களோட ட்ரெஸ் தான் ஃபுல்லாகவே வந்து போதும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா சென்னைக்கு 2 பார்சல் அனுப்புறதுக்கு வெளியில வேற வச்சிருக்காங்க. நான் பார்த்துட்டு தான் வந்தேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ரீட்டைல் வந்து சுத்தமாக கிடையாதாங்க. வந்து ஒன்லி வந்து ஹோல்சேல் மட்டும்தான் உண்டா. அதுவும் பார்த்தீங்கன்னா மினிமம் எத்தனை பீஸ்ன்னு கேட்டோம். மினிமம் எத்தனை piece?
Minimum you have to take 30 pieces in starting. You will get 30 pieces, no retail, only wholesale.
okay,
You can take 30 pieces in starting.
அதாவது 30 பீஸ் மினிமம் நம்ம எடுக்கணுமாமா. அதுவும் ஒரு சட்டை பார்த்தீங்கன்னா ஆரம்ப ரேட் வந்து 140 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க.
And more.
அந்த ட்ரெஸ்ஸோட ரேட் வந்து 140லேருந்து ஆரம்பிச்சு 350 ரூபா வரைக்கும் இருக்குதாமா. அது வந்து ஒவ்வொரு துணியோட கிளாத்தை பொறுத்து ஒவ்வொரு ரேட் வந்து மாறுமாமா. அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வகை பிராண்டில் கேட்டாலும் அந்த வகை பிராண்டில் எல்லாமே கிடைக்குமாங்க. அதுவும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, நியூ ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு யாருக்காச்சும் ஐடியா இருந்துச்சு, நான் இது மாதிரி துணி கடை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து ரொம்ப ரேட்டு கம்மியிலேருந்து இருக்குது ட்ரெஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான புது புது ட்ரெஸ் வகையெல்லாம் இருக்குது. இங்கே தான் நம்ம ஊருக்கே போகுது. அப்போ அங்கே விற்கிற ரேட்டுக்கு வாங்கி நீங்கள் விற்கிறத விட இங்கே டேரெக்டாக நீங்கள் ஹோல்சேலில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லாபம் இருக்கும். அது வீட்லேயே சில பேர் வந்து இந்த வீட்லேயே கடை வச்சு இந்த தள்ளு வண்டியெல்லாம் கடை வச்சு நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்குலாம் வேணா நீங்கள் கண்டிப்பாக இவங்கள்ட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, வாட்ஸ்அப்லேயே நீங்கள் பார்த்து வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணி நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு எந்த மாதிரி துணி வேணும், என்ன கிளாத் வேணும் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி கடை வச்சிருந்தாலும் பரவாயில்ல, வச்சிருக்கிறவங்க வந்து ஆல்ரெடி எங்க வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வந்து ஒரு தடவை கால் பண்ணி என்ன பிரைஸ் எதுன்னு நீங்க வந்து ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே வாங்குற இடத்துல ரேட் அதிகமாக இருக்கும், இங்கே வாங்குறது ரொம்ப கம்மியாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வந்து இவ்வளோ ரேட்டு கம்மியாக புது நியூ ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து புத்தம் புதுசாக பிராண்டடான அப்படியே பிராண்டட் லுக்கில் செம்மையாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ சீப்பாக 140 ரூபாய்க்கு தரதுங்கிறது கிடையவே கிடையாது. அதுவும் ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா அவங்களோட கடை அட்ரஸ், அப்புறமேட்டுக்கு அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரு, லைவ் லொக்கேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே நான் வந்து பின் பண்ணியிருக்கிறேன். அதில் போயிட்டு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம் அவங்கள.